Gopuram TV நேயர்களுக்கு ஸ்ரீசுதாவின் நமஸ்காரம். நவராத்திரி நாயகிகள் வரிசையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தெய்வம் காஞ்சி காமாட்சி. முன்னொரு காலத்தில் பந்தகாசூரன் என்ற அசுரன் பிரம்மாவை நோக்கி கடுந்தவம் புரிந்தான். தவத்திற்கு பலனளிப்பது பிரம்மாவின் கடமையே. வேண்டும் வரத்தை யாசிக்கச் சொன்னார். அரக்கர்களுக்கு புத்தி கூர்மை அதிகம். எந்த அசுரனும் கேட்க முடியாத வரத்தை கேட்க விரும்பினான். அப்படி என்ன வரம் கேட்டான் தெரியுமா? தன்னுடைய பலம் எதிரியின் பலத்தை விட அதிகரிக்க வேண்டும் என்றும், பிரளய காலம் வரும் வரை தனக்கு அழிவு வரக்கூடாது என்றும் கேட்டான். பிரம்மாவும் கொடுத்தார். அசுரனுக்கு வாழ்வு வந்தால் கேட்கவா வேண்டும்? அனைவரையும் துன்புறுத்தத் தொடங்கினான். இந்திராதி தேவர்கள் பயந்து நடுங்கினர். அசுரனுக்கு பயந்து தேவர்கள் ஒரு குகைக்குள் பதுங்கினர். குகையின் உட்புறமாக நடக்கத் தொடங்கினர். குகையின் பாதை நீண்டு கொண்டே போனது. நீண்ட தூரம் சென்ற பிறகு குகையில் ஓர் அதிசயத்தை கண்டனர். சிவபெருமான் நீண்ட தவத்திற்கு பிறகு மந்தகாச புன்னகையோடு வெற்றி களிப்போடு அங்கே அமர்ந்திருந்தார். தேவர்களின் பதட்டத்திற்கான காரணத்தை கேட்டார். தேவர்கள் நடந்ததை கூறினர். சிவபெருமான், நீங்கள் இங்கே இருக்கும் இடமானது பூலோகத்தின் நாபிஸ்தலம். இந்த இடத்தில் தேவியை ஆராதித்தால் தேவி அனுகிரகம் செய்வாள் என்று கூறினார். புத்துயிர் பெற்ற தேவர்கள் கிளி வடிவம் எடுத்து இத்தலத்தில் அம்பிகையை குறித்து தவம் இருந்தார்கள். தேவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் அம்பிகை 9 வயது அழகிய பெண் வடிவத்தில் பாலையாகத் தோன்றினாள். தேவர்களின் குறையை கேட்டாள். கேட்ட மாத்திரத்தில் வெகுண்டாள். கண்களை ஒரு நொடி மூடினாள். பிரளயம் வந்தது. அடுத்த நொடி கண் திறந்தாள். உலகத்தை உயிர்ப்பித்தாள். இதை லலிதா சகஸ்ரநாமத்தில் உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவளி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு கண்ணிலிருந்து பிரம்மாவையும், மறு கண்ணிலிருந்து விஷ்ணுவையும், மூன்றாம் கண்ணான நெற்றிக் கண்ணிலிருந்து சிவபெருமானையும் தோற்றுவித்தாள். தோன்றிய மாத்திரத்தில் சிருஷ்டி, ஸ்திதி, லயம் என்று முத்தொழிலும் உருவாயின. அனைத்து உயிர்களும் தேவர்களும் பட்சிகளும் மிருகங்களும் கூடவே பந்தகாசுரனும் தோன்றினான். இப்போது பாலாம்பிகை பந்தகாசுரனுடன் அஷ்டபுஜ துர்க்கையாக உக்ர போர் புரிந்தாள். அவனது தலையை வெட்டி கொண்டு வந்தாள்.
திரும்பி வரும்போது பாலையாகவே வந்தாள். தேவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. வந்தவள் யார், என்ன செய்தாள் என்று தெரியவில்லை. பாலாம்பிகை தேவர்களிடம் ஒன்றுமே கூறாமல் இந்த தலையை புதைத்து அதற்கு மேல் விஜயஸ்தம்பத்தை நிறுவச் சொன்னாள். அரக்கனின் தலையை புதைக்க குழி ஏற்படுத்திய போது தேவர்களுக்கு மற்றுமோர் அதிர்ச்சி. அந்த இடத்திலிருந்து மல்லகாசூரன் என்ற அசுரன் தோன்றினான். உடனே விஷ்ணுவை தொழுதார்கள் தேவர்கள். விஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தால் அந்த அசுரனை சம்ஹாரம் செய்தார். அவனது இரத்தத்திலிருந்து நிறைய மல்லர்கள் தோன்றினார்கள். அவர்களை சிவபெருமான் தனது ஷடாமுடியில் தோன்றிய பூதகணங்கள் மூலம் சம்ஹாரம் செய்தார். தேவர்களும் மும்மூர்த்திகளும் விஜயஸ்தம்பம் நட்டவுடன் அம்பிகையிடம் தாங்கள் யார் என்று கேட்டனர். அதற்கு அம்பிகை 24 தூண்கள் கொண்ட காயத்ரி மண்டபத்தை கட்டுமாறும் அதன் நடுவில் பிரணவபீடம் அமைத்து கதவுகள் பொருத்தி தாழிடுமாறும் கூறினாள். பௌர்ணமி இரவு முழுவதும் தன்னை தியானித்து மறுநாள் கதவு திறந்து பார்த்தால் தான் யாரெனக் காட்டுவதாக கூறினாள் அந்த பாலாம்பிகை. மறுநாள் காலை ஸ்ரீமுக வருஷம் பல்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ பிரதமை பூர நட்சத்திரமும் கொண்ட நன்னாள். தேவியை தியானித்து கதவை திறந்தனர். அந்த காமகோடி புரவாசினியை காண கண்கோடி வேண்டும். அற்புதமான காட்சி. ஒளிமயமான ரூபம், வைர வைடூரியங்கள் பதித்த கிரீடம், கஸ்தூரி திலகம், செண்பகம் போன்ற கண்கள், ரத்னங்களிலும் வைரங்களிலும் பதித்த ஆபரணங்கள், 4 கைகள், பாசம், அங்குசம், கரும்புவில் புஷ்பபாணமும் கொண்டு பத்மாசன கோலத்தில் காயத்ரி மண்டப நடுவில் சர்வாலங்கார பூஷிணியாய் காமாட்சியாய் தரிசனம் தந்தாள். அவளுடைய கைகளில் உள்ள பாவனைகள் அனைத்தும் மிகுந்த அர்த்தங்கள் பதிந்தவை. கரும்புவில் ஆசைகளை கட்டுப்படுத்தும், புஷ்பபாணங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்யும், பாசமும் அங்குசமும் மனதை வழிநடத்தும் சின்னமாக விளங்குகின்றன. பாலா திரிபுரசுந்தரி, லலிதாம்பிகை மற்றும் ராஜராஜேஸ்வரி மூன்றும் இணைந்த ரூபமே காமாட்சி. காமாட்சி என்ற பெயருக்கு அன்பும் கருணையும் நிறைந்த கண்கள் கொண்டவள் என்று அர்த்தமுண்டு. இந்த பெயர் கா என்றால் சரஸ்வதியும், மா என்றால் லக்ஷ்மியும், அக்ஷி என்றால் கண் பார்வையும் குறிக்கும் சொற்களால் ஆனது. எனவே கல்வி, செல்வம், கருணை ஆகிய அனைத்தையும் தன்னுள் அடக்கிய உன்னதமான தெய்வசக்தியாக காமாட்சி விளங்குகிறாள். அம்பிகை இத்தலத்தில் ஓர் ஊமையை பேச வைத்து, கவிபாட வைத்து, பீடாதிபதியாக்கி அற்புதம் செய்தாள். அதை பற்றி நாம் சிந்திப்போம்.
ஓர் அந்தண குடும்பத்தில் ஊமையாகப் பிறந்தார் மூகர். அம்பிகையின் சௌந்தரியத்தை கண்ட மூகர் தேவியை பாட வாய் திறந்து பெ பெ என்று சத்தமிடுகிறார். சுத்த வித்யாங்குராகார திவிஜபந்தி துவயோஜ்வலா என்பதான சுத்த வித்தையை போன்ற பல்வரிசைகளில் ஊறி வந்த தாம்பூல ரசத்தை தேவி மூகரின் வாயில் சேர்த்து விடுகிறாள். உடனடியாக மூகருக்கு ஞானம் வந்தது. மேலும் அவர் பேசும் சக்தி மட்டுமல்லாது பாடல்கள் புனையக்கூடிய கவிதாவிலாசமும் சித்தியானது. இவர் ஸ்ரீ காமாட்சி மீது பாடிய 500 ஸ்லோகங்களே மூக்க பஞ்சதசி என்று போற்றப்படுகிறது. இந்த ஸ்லோகங்களானது ஸ்ரீவித்யா மந்திரத்தின் அம்சமாக விளங்குகிறது. இந்த மூகரே பிற்காலத்தில் காஞ்சி காமகோடி பீடத்தின் 20வது ஆச்சாரியாராக பட்டமேற்று 39 ஆண்டுகள் கழித்து கிபி 437ஆம் வருடம் சித்தியடைந்தார். மூக்க பஞ்சதசி 5 முக்கிய பிரிவுகளை கொண்டது. ஆரிய சதகம், பாதாரவிந்த சதகம், ஸ்துதி சதகம், கடாட்ச சதகம் மற்றும் மந்தஸ்மித சதகம். ஒவ்வொரு பிரிவிலும் 100 ஸ்லோகங்கள் கொண்டு மொத்தம் 500 ஸ்லோகங்களால் காமாட்சி தேவியின் பல்வேறு அம்சங்கள், குணங்கள் மற்றும் சக்திகளை எடுத்துரைக்கின்றார். மூககவி தனது மூக பஞ்சதசியில் கடாட்ச சதகம் என்ற தலைப்பில் 100 பாடல்களில் காமாட்சியின் கடைப்பார்வையின் அழகை, அதனால் மற்றவர்கள் அடைந்த பலனை மிக அருமையாக வர்ணிக்கிறார். அதில் ஒரு பாடலில் மீனவனாகிய மன்மதன் உனது கடைப்பார்வையை மீன்பிடி வலையாக பயன்படுத்தி தைரியம் என்னும் கடலில் முழுமையாக மூழ்கியிருக்கும் மீனாகிய சிவனை கைப்பற்றுகிறான் என்று குறிப்பிடுவார். சிவபெருமானையே வசப்படுத்தும் ஆற்றலை தரவல்லது அம்பாளின் கடாட்சம். நவாவரண பூஜை மற்றும் லலிதா சகஸ்ரநாம பூஜை இங்கு மிகவும் விசேஷமானது. திருமணத் தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, ஆன்மீக முன்னேற்றம் அடைய பக்தர்கள் காமாட்சியை இத்தலத்தில் வணங்குகின்றனர். நவராத்திரி நன்னாளில் நாமும் மூக்க பஞ்சதசி ஸ்லோகத்தை பாடி காமாட்சியை போற்றுவோமாக, நல்லருள் பெறுவோமாக.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.